அவங்க அரசியல் பண்ணுவதற்கு எது வேணாலும் சொல்லலாம், அவங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது. எது பொய்யே வாழ்க்கையாக சொல்லுகிறவர்கள் எதையும் இப்போ நிஜமாக சொல்வதில்லை. இன்னும் சொல்லப்போனால் நன்றிங்கிற வார்த்தை என்கிட்ட கிடையாது. நேற்று முதலமைச்சர் ஆக்கினவர்களே மறுநாளே கை முதல் நாள் காலில் வந்து கையை காலில் வந்து தவந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. மறுநாள் அந்த அம்மா சிறைக்கு போகிறாங்க. திரும்பி அன்னைக்கு என்னைக்கு முதலமைச்சர் ஆனாலும் அன்னைக்கு பார்த்தது தான். அன்னைக்கு காலைல வந்து முதலமைச்சர் பதவி வாங்கினார். அதற்கு பிறகு ஆக்கடை அந்த அம்மா ஜெயிலுக்கு போகிறாங்க. திரும்பி பார்க்க விடலை. நீங்கள் அட்லீஸ்ட் நீங்களாச்சும் பார்ப்பீங்க. உங்களை அதாச்சும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் உயர்த்துனாங்கன்னா, ஒரு பதவிக்கு உயர்த்துனாங்கன்னா நன்றியுடன் இருப்பாங்க. நன்றிங்கிற வார்த்தைக்கு என்ன தெரியல, அர்த்தம் என்னன்னு தெரியல.
சார்
தெரியாதவர் சொல்லுவதை நாங்கள்லாம் பார்க்க மாட்டோம். இதே திருவாரூருக்கு என்னைக்கு வந்திருக்காரு? இப்போ திருவாரூருக்கு எத்தனை தடவை முதலமைச்சர் நேரடியாக வந்திருக்காரு. இந்த ஒரு திருவாரூருக்கு வந்து தான் என்ன எவ்வளோ அறிவிப்பு அறிவித்திருக்காரு. இதையெல்லாம் சிந்திக்க வேண்டுகிறேன். என்ன
சார் வருஷம் வருஷம் இந்த மாதிரி குருவி வந்து பாதிக்குது சார்.
இன்னைக்கு கணக்கெடுக்கும் பணி என்னைக்குள்ள முடியும் சார்? என்னைக்குள்ள கணக்கெடுக்கும் பணி வந்து இந்த க- ஆய்வு வந்து முடியும்?
நடக்கின்ற பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்று ஆக அந்தந்த ஆப்பில் வந்து இப்போ அறிவிக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆப்பிள் மூலமாக அந்தந்த இடத்த ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் செய்ய வேண்டும், கண்காணிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்கள் மூன்று அவர் அவர் எப்படி அறிவிக்கிறாரோ அறிவிச்ச மாவட்ட ஆட்சியர்
மூன்று மூன்று நாட்கள் நாலு நாட்கள்
சார் இந்த ஆப்பில் பண்ணுறதால சார் சில பேர் அறுவடை வந்து பண்ணிடுவாங்க, மிஷின் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது சார்.
செய்வார்கள். அதையும் அதெல்லாம் பா பா அதெல்லாம் கணக்கு கணக்கு பார்த்து தான் செய்வாங்க எல்லாம்.
சார், பாதிக்கப்பட்ட பயிரில் வந்து நிபந்தனையின்றி கொள்முதல் செய்யணும், அது மாதிரி இழப்பீடு உடனே கொடுக்கணும்.
அதுக்கு தான் இப்போ வந்து இப்போ ஈரப்பதம் வேண்டும், இப்போ இருபத்தி ரெண்டு சதவீதம் வேண்டும் என்று த துறை மூலமாக அறிவுறுத்தப்பட்டு கடிதம் எழுதப்பட்டு இப்போது அவர்கள் நேற்றைய தினம் அறிவித்து வருவதாக, குழு வருவதாக, ஆய்வு செய்ய வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த ஆய்வு செய்கின்ற பணி வந்து பண்ணி அவர்கள் ரிப்போர்ட்டு கொடுத்து அதுக்கு ஈரப்பதம் இரண்டு இருபத்தி ரெண்டு சதவீதம் என்று அறிவிக்கும் போது அது வாய்ப்புகள் கிடைக்கப்படும். ஆக துரிதமாக எதையும் துரிதமாக காலத்தில் செய்ய வேண்டும், எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும்.
கடந்த ஆண்டு சம்பா பயிர் எள்ளு ப பருத்திக்கு இன்னும் இழப்பீடு கொடுக்காம இருக்கு. இப்போ அதுக்குள்ளேயே அடுத்த இழப்பீடு கேட்குற மாதிரி விவசாயிகளோட நிலைமை வந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
வரும் எல்லாமே இதை முழுமையாக கொடுக்கக்கூடிய அரசு தான் முதலமைச்சர். ஆக நேரடியாக நாங்கள்லாம் ஆய்வு செய்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக இதெல்லாம் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நீரால் எத்தனை மாவட்டங்கள் வந்து சூழப்பட்டுள்ளது?
ஆ
இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் சொல்லியிருக்காங்க ஹெக்டேர்.
காவேரி இப்போ இது இப்போ குறுவை எந்தெந்த மாவட்டங்களிலே பயிரிடப்பட்டிருக்கிறோ அதையெல்லாம் அந்த எந்தெந்த பகுதியில் பாதிக்கப்பட்டு அவன் முழுமையாக பார்த்தா கா காவேரி டெல்டா பகுதியில் அதிக மழை மழை ராமநாதபுரத்தில் மழை பெய்திருக்கிறது, அங்கே சூ சூழப்பட்டிருக்கிறது. ஆக கிடக்கிற மூலமாக இரு ஒட்டுமொத்தமாக இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் அளவிற்கு சூழப்பட்டிருக்கின்ற முதற்கட்ட தகவல் வந்திருக்கிறது.
சார்,
இன்னைக்கு சம்பா ப- இன்னைக்கு சம்பா பணிகள்.
அடுத்த ம்
செறிவூட்டல் அரிசி பற்றி ஒரு கருத்து ஒன்று போய்கிட்டு இருக்கு. செறிவூட்டல் அரிசி அவங்க அனுமதி கொடுக்கலன்னு ஒன்றும், இவங்க வழங்கியிருக்காங்கன்னு ஒன்றும்.
அது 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 அந்த அறிவு அது செறிவூட்ட அரிசி இப்போ ஏன்னா சமச்சீராக கிடைக்க வேண்டும், எல்லாம் அந்த சத்து கிடைக்க வேண்டும் தான். எப்படி அந்த ச உப்பில் வந்து கலந்து க கலக்க கொடுக்குறாங்களோ அதே போல் தான் அரிசியிலும் கலக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசு முடிவெடுக்கப்பட்டு அந்த செறிவூட்ட அரிசி எல்லா மில்லையும் அதை அறவை செய்யும் பொழுது அந்த அந்த சுழற்சி செய்யப்பட வேண்டும் என்று அறிவித்து அந்த இன்னும் அதுக்கு இன்னும் அனுமதி இன்னும் வரல. அதனால தான் இன்னும் இன்னும் சும்மா லேக் ஆஃப் ஆனது காரணமே இது. அது ஒரு அது ஒரு அதனால தான் இப்போ என்ன செய்தாங்க, இப்போ வந்து இந்த நெல்லெல்லாம் வந்து இப்போ எந்தெந்த அருகில் உள்ள சக்கரை ஆலை குடோன்கள், அதே போல் ச மார்க்கெட்டிங் கமிட்டியில் இருக்கின்ற இடங்கள், குடோன் குடோன்கள் இது போன்ற பகுதிகளில், அதே போல் ரயில் மூலமாக கோயம்புத்தூர், க திருச்சி க திருச்சி கரூர் போன்ற பகுதிகளுக்கு மழை பாதிக்கப்படாத எங்கள் மாவட்டங்களுக்கு இந்த நெல்லை அப்புறப்படுத்தப்பட்டு முதற்கட்டமாக அந்த நெற்களை அழைக்க வரும். ஆக மில்லுகளில், அரவை ஆலைகளில் இப்போ எல்லா மில்லுகளிலும் அங்கே நெல் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அரவை தொடங்கியவுடன் படிப்படியாக அந்தந்த பகுதியில் எங்கெங்கே ஸ்டாக் செய்யப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் அங்கே அனுப்பி வைக்கப்படும். முதற்கட்டமாக விவசாயிகள் க நஷ் கஷ்டப்படக்கூடாது என்பதாக தான் இந்த டிபிசி மூலமாக
சார், எந்த ஆட்சி வந்தாலுமே வருஷம் வருஷம் அந்த குறுவையில் இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது.
அதாவது சார்,
இதுக்கு
வருஷ வருஷம்
அந்த அனு செறிவூட்டப்பட்ட அரிசி அனுமதியில அனுமதி வந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வந்திருக்கு.
நிரந்தரமான தீர்வு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு.
ஆனால் தமிழக அரசுக்கு தெரியலைன்னு சொல்லி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு சார்.
இன்னும் வரல அமைச்சர் அது அவர் நிர்வாகம் பண்ணுவது யார்? அரசு நிர்வாகம் யார் பார்க்கறது? ஆமாம், இப்போ கேள்வி சொல்லுவாங்க, பத்தொம்பதில் சொல்லுவாங்க, சொல்லிட்டு போவாங்க. குற்றச்சாட்டை பத்தொம்பதில் சொல்லுவாங்க. ஆனால் சொ சொல்லுகின்ற கடமை அரசாங்கத்துக்கு உண்டு. அந்த துறையுடைய அமைச்சரை இன்னும் இன்னும் வரவில்லைங்கிறார்கள். ஆக ஆட்சி புரிந்த முதலமைச்சர், அப்பா முன்னாள் முதலமைச்சர் ஆட்சி புரிந்தவர், அவருக்கு நிர்வாகம் தெரியும். ஆனால் அவருக்கு அரசியல் செய்வதற்காக, ஒரு கட்சியை ஒரு டேமேஜ் பண்ணுவதற்காக, ஒரு ஆட்சியை இப்போ மொத்த மொத்தமாக ஒரு இப்போல்லாம் ட்விட்டர் அரசியல், என்னது ஃபேஸ்ட் என்னது இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமா இன்ஸ்டாகிராம் அரசியல், ட்விட்டர் அரசியல், இது யார் டைப் அடித்து கொடுத்தாங்களோ தெரியல. அவர் போட்டு இப்போ என்னமோ புதுசாக என்னமோ வார்த்தை போட்டு ட்ரெண்ட் ஆக்கிறது, ப்ராக்டிக்கலாக பார்க்குறது, களத்தில் இருக்கிறது மக்கள் பார்ப்பார்கள். இதெல்லாம் ட்ரெண்ட் அரசியல், ட்ரெண்ட் அரசியல். இப்போ இப்படின்னு சொல்ல, நீங்கள் ஒரிஜினாலிட்டியை யார் செய்வார்கள், நீங்கள் எடை போடணும். இந்த ஆட்சி எந்த கட்சி எந்த கட்சி வந்தால் செய்வாங்க. இன்னும் சொல்ல அரசியலை சொல்ல, கொரோனா காலத்தில் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கமோ அந்த கஷ்டப்பட்ட காலத்தில் எந்த இயக்கம் வந்து உங்கள் முன்பாக உதவி செய்தது, எந்த கட்சி தொண்டர்கள் உங்கள் முன்பாக பணியாற்றினார்கள், யார் பணியாற்றினார்கள் என்பது நிர்மாணிக்கக்கூடியது நீங்கள் தான். நாங்கள் வந்து கொரோனா காலத்தில் வந்து எந்த ப பத்திரிகையாளர் பார்த்தாங்களா, இல்லை மக்களை பார்த்தாங்களா, யாராச்சும் பார்த்தாங்க, நிவாரணம் கொடுத்தாங்களா? ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தான், எங்களுடைய முதல்வர் தான் கொரோனா காலத்தில் அப்போ மக்கள் பதுங்கியிருந்த மக்கள் வீட்டில் தங்கியிருந்து செயலற்றிருந்த ரெண்டு ரெண்டு ஆண்டு காலம் அப்போ திமுகவுடைய தொண்டன் தான் ஒவ்வொருத்தரும் போய் ஒரு ஒரு குடும்பத்துக்கு தன்னால் முடிந்த உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று தன்னுடைய உயிரை சுத்தமாக மதித்து அவர்கள் பணியாற்றினார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ சொல்ல அப்போ எடப்பாடியும் வெளியில் வரல, எந்த கட்சியும் வரல, எந்த கட்சியும் எந்த விஜயும் வரல, எந்த நடிகரும் வரல, வெளில வரல, எந்த கட்சியும் தலைவரும் வரல. ஆனால் திமுக இதே இதே இப்போ பார்த்தா கலையும் ரோட்டில் தான் நின்னாப்புல, நாங்களும் ரோட்டில் இருந்தோம், முதலமைச்சரும் ரோட்டில் இருந்தாங்க. இன்னுக்கு அதுக்கு உதாரணம் சொல்ல வந்தால் எங்களுடைய டி நகர் ஜெ எம்எல்ஏ ஜெ அன்பழகன் களப்பணி, அதாவது கொரோனா காலத்தை உதவி செய்ய போது தான் அதனால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அது அப்போ அப்போ எடப்பாடி எங்கே போனார்?
சரி.
அதனால் வந்து யார் செய்வார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இப்போ வந்து போச்சு. அதனால் களத்தில் நாங்கள் இருக்கோம், களத்தில் இருக்கோம், களத்தில் சொல்கிறோம்.
டயா பூஸ்டர் சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.